மறைந்த மாவை சேனாதிராஜா அவரோட மறைவு வந்து tamil தேசிய பரப்புல எவ்வாறான வெற்றிடத்தை காட்டுது?
இருக்கைக்கையும் ஒன்றும் நடக்கையில் இல்லாத போதும் நடக்கிறதும் இல்லை. தமிழருக்குரிய ஒரு நிர்ணயம் வந்து ஒருத்தராலையும் கொடுக்க முடியலை. tamil கட்சிகளும் சரி, யாராக இருந்தாலும் அப்படித்தான். ஒரு போலீஸார் வந்து ஒரு tamil இளைஞரை நாய் இழுக்கிற மாதிரி இழுத்துன்னு போகிறான்.
எந்த நல்லதை செய்து போட்டு போயிடுச்சோம்டா எங்களை மக்கள் அழுவாங்க. இந்த இவன் இப்படி அப்படி செய்தவன்னா இப்படி அழுகிறதுக்கு எந்த விதமான ஒரு சான்ஸும் கிடையாது. அப்போ
இப்போ இளம் சமுதாயத்துக்கு அரசியலை கொண்டு போய் சேர்க்கணுமென்று நீங்கள் நினைக்கிறீங்களா? வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம். நீங்கள்?
நீங்கள் ஆட்டோ ஓடுற தொழில் தானே உங்களோட தொழில்?
காமர்ஸ்லாம் வேலை செய்கிறேன். இப்போ பார்ட் டைமாக ஆட்டோ ஓடுறது.
ஓகேண்ணா. மறைந்த மாவை சேனாதிராஜா அவரோட மறைவு வந்து tamil தேசிய பரப்புல எவ்வாறான வெற்றிடத்தை காட்டுது?
ஆனால் சொல்லப்போனால் இருக்கைக்கையும் ஒன்றும் நடக்கையில் இல்லாத போதும் நடக்கிறதும் இல்லை. அப்படிங்கிற கட்டத்தில் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ உள்ளூராட்சி தேர்தல் வந்தது, மற்ற அரசாங்க தேர்தல் வந்தது. அதில் கூட எங்களோட tamil கட்சிகள் வந்து ஒன்று சேரையில். இப்போ இருந்த பிரிஞ்சது பிறகும் tamilar வந்து அதுக்குரிய ஆழ்ந்த அனுதாபங்கள் பெரிய அளவில் இல்லை. ஒருத்தருமே செய்யலை, ஆழ்ந்த அனுதாபங்கள் இல்லை. அதான் மெயின் பிரச்சனை எங்களுக்கு.
அவர் ஒரு மூத்த உறுப்பினர். இனி வரும் காலங்களில் இந்த தமிழரசு கட்சியின்ற நகர்வு எவ்வாறு காணப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
பூச்சியம் தான். என்னென்னு சொன்னால் இவ்வளோ காலம் நடந்த இப்போ கிட்டத்தட்ட நடந்த தேர்தல் மட்டத்திலேயே தமிழருக்குரிய ஒரு நிர்ணயம் வந்து ஒருத்தராலையும் கொடுக்க முடியலை. tamil கட்சிகளும் சரி, யாராக இருந்தாலும் அப்படித்தான். நாங்கள் இப்படியே தான் இருக்க போகிறோம். அது அண்ட தொடக்கம் உண்டு வரைக்கும் கடவுள் எழுதினது தான். நாங்கள் இப்படித்தான் இருப்போம்ட்டு அப்படியே இருக்குது. அடி வாங்குற அடி வாங்குறதான், அடி வாங்கி உழம்புறோம், திரும்பவும் அடி வாங்குகிறோம். இன்றைக்கு கூட நடந்த யூனிவர்சிட்டி tamil படியனை வச்சு யூடியூப்பில் பார்க்குறேன், இழுத்து வந்து போகிறாங்க tamil. அதான் இதே கட்டம் சிங்கள ஏரியாவில் ஒரு யூனிவர்சிட்டி படியனை இழுத்துன்னு போவாங்களா? ஒரு போலீஸார் வந்து ஒரு tamil இளைஞரை நாய் இழுக்கிற மாதிரி இழுத்துன்னு போகிறான். இன்றைக்கு நடந்த சம்பவம் பார்த்தோன்னா இருந்தாங்க. அதை யார் தட்டி கேட்குறது?
தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினர் மாவை சேனாதிராஜா அவர இறப்பு tamil தேசிய பரப்புல காணப்படுகின்ற வெற்றிடம் என்ன?
வெற்றிடம் சொல்ல போனால் எதுக்குமே கிடையாது. அவ அவ்வளோத்துக்கு எதுக்கும் இங்கே செய்த இந்த என்ன கண்டா தெரியல. ஏனென்றால் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வடக்கு மாகாணத்துக்குள்ளே உட்பட்ட பிரதமப்படுத்தி வர்ற பார்லிமெண்ட் எம்பி மாதிரி தான் இவன். சாதாரணமாக இந்த பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், சாதாரணமாக இது நெல் காய போடுற தளம் மாதிரி இருக்குது. சரியா? இதே முழங்காவில் எடுத்து பார்த்தீங்கன்னா முழங்காவில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இதே ஷேப்லாம் இருக்குது. அதே மாதிரி மாங்குளத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா மாடு தான் நித்திர கொள்ளுது. சரியா? மற்றது பார்த்தீங்கன்னா மட்டுவில் ஒரு சந்தை. அது என்னது 50 வருஷத்துக்கு பிற்பாடு தான் அவடத்துக்கு குடியேற போகுது மக்கள். அதை இன்றைக்கே செய்து வச்சு மக்கள்கிட்ட காசை வீணடிக்க இயலாது தான். அப்போ எங்களுக்கு இது வரைக்கும் இப்போ சம்பந்தனா யாருன்றாலும் சரிதான், இவர் என்றாலும் சரிதான். இப்போ யாழ்ப்பாணத்தில் இவர் செத்தன்னு சொல்லி எங்கேயாவது ஒரு இடத்த கருத்த கொடி கட்டி இருக்கிறோமன்றது இல்லை. இதே சம்பந்தநாயா சாகும்போதும் அப்படித்தான். எந்த நல்லதை செய்து போட்டு போயிடுச்சோம்டா எங்களை மக்கள் அழுவாங்க. இந்த இவ இப்படி அப்படி செய்தோம்னா இப்படி அழகிறதுக்கு எந்த விதமான ஒரு சான்ஸும் கிடையாது. மற்ற இவை ஒரு 10 20 வருஷத்துக்கு முன்னாடி இதை யோசித்து ஒரு போசகராக இருந்து வழியை நடத்திக்கிட்டு எல்லாம் சமுதாயத்துக்கு ஒரு வழியை காட்டி வச்சுட்டு போனால் கண்டிப்பாக சமுதாயம் அழும். அவ அதையும் செய்து வச்சுட்டு போயிடல. அதனால் எனக்கண்டா அவரை சும்மா சாதாரண மனுஷன் மாதிரி.
இனி வரும் காலங்களில் தமிழரசு கட்சியின் அந்த நகர்வு வந்து எவ்வாறு காணப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் tamilar, எங்களுக்கண்டு ஒரு கட்சி வேதம் என்று சொல்லி ஒன்று தேவை. ஆனால் ஆரெண்டாலும் எங்கள்கிட்ட வயசுக்கு உட்பட்ட ஒரு 35 வயசுலேருந்து 50 வயசுக்கு உட்பட பார்லமெண்ட்டை சென்றால் அது நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இளம் சமுதாயத்துக்கு அரசியலை கொண்டு போய் சேர்க்கணுமென்று நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது உண்மை. இளம் சமுதாயத்தில் தான் தங்கி இருக்கு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் வந்து யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அவருக்கு காணப்பட்ட வரவேற்பு வந்து எதனை வெளிப்படுத்துது?
tamilar இனி அவர் சொன்னவர் tamil முஸ்லீம் சிங்களம் இனி அப்படி வேற்றுமை இருக்காது அப்படி ஒரு நம்பிக்கைலாம் இப்போ tamil நாங்கள் tamilar சரி முஸ்லீமும் சரி அவருக்குரிய மதிப்பை கொடுக்கலாம். ஆனால் அவரும் அதை கொடுக்கலன்னு சொன்னால் தவறி போனால் இனி வார கட்டங்களில் தவறி போனால் இனி ஒன்றும் செய்யலாது அவர். அந்த ஒரு இதுக்காகத்தான் tamilar எல்லாம் முன்னுக்கு நிற்கிறோம். சொன்னால் tamil முஸ்லீம் சிங்களம் எல்லாம் உண்டு என்று சொல்லித்தான் அவர்கிட்ட கோட்பாடு முக்கியமாக தான். அந்த இதுக்காகத்தான் நாங்கள் இப்போ முன்னுக்கு வந்து நின்னாங்க.
அப்போ இவருடைய ஆட்சியில் வந்து tamil சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களும் ஒற்றுமை என்று நினைக்கிறீங்களா?
அது இன்னும் சொல்லிடலாது இப்போ சொல்ல. ஏன்னு சொன்னால் இப்போ தான் கட்ட கட்டமாக நடந்தோன்னு இருக்குது. இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது தானே.
இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் சொல்லியிருந்தார், ஒரு மக்களோட ஒரு கலந்துரையாடல சொல்லியிருந்தார், எல்லா மக்களும் இப்போ தமிழாக்களண்டா தைப்பொங்கல் கொண்டாடுறோம், சிங்களாக்களண்டா அவங்களோட ஃபங்க்ஷனை கொண்டாடுறாங்க, இப்போ கிறிஸ்டியன்ஸ்னா கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க. இவங்க எல்லாரும் தனித்தனியாக கொண்டாடாமல் எல்லா மக்களும் ஒன்று, நாட்டு மக்கள் ஒற்றுமையாக காணப்படணும் என்று அவர் ஒரு புதிய ஒரு விழாவை கொண்டாட போறாருன்னு சொல்லியிருக்கார். அது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படி நடந்தேன்னு சொன்னால் உண்மையாக சிறப்பாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். சிறப்பாக இருக்கணும். அப்படி எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக செய்யத்தான் வேணும். செய்தேன்னு சொன்னால் வரவேற்கத்தக்கது.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த டைமில் அவருக்கு கிடைத்த அந்த வரவேற்பை எதை எடுத்து காட்டுது?
அவர் நல்லதை செய்திருக்கிறார். அதனால் மக்கள் வரவேற்கிறது, யாழ்ப்பாணம் வரவேற்கிறது தயாராக இருக்கிறாங்க. இன்றைக்கு மாத்திரமில்லை, இன்றைக்கும் வரவேற்க தயாராக இருக்கிறாங்க.
அவர் சொல்லியிருக்கார், tamil சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களையும் ஒற்றுமையாக கட்டி நாட்டை கட்டி எழுப்புவோம் என்று கூறியிருக்கார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மைதானே. இளம் சமுதாயத்துக்கு அவர் ஒரு வாய்ப்பை கொடுக்குறார் தானே. அதனால் அவருக்கு இளம் சமுதாயத்திலேருந்து இன்னும் வரவேற்பு கிடைக்கும்.